ஹலோ
மேம், நான் இங்க ஈரோட்ல இருந்து பேசுறேங்க மேம். உங்க பொண்ணோட கல்யாண விஷயமா கொஞ்சம் பேசணுங்க மேம்.
நீங்க என் பொண்ணுக்கு கல்யாண விஷயமா பேசுறதுக்கு முன்னாடி எங்க பொண்ணுக்கு நாங்க எப்படிப்பட்ட வரனா பாக்குறோம் அப்படிங்கறத நாங்க சொல்லிடுறோம். நாங்க என்ன சொல்றோமோ சொல்லிடுறோம், அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க.
மேடம் கொஞ்சம் பொறுங்க, நான் என்ன சொல்ல வர்றேன்னா.
நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம், நாங்க பொண்ணு பெத்தவங்க, நாங்க என்ன சொல்றோமோ அதை கேளுங்க சார் ஃபர்ஸ்ட்.
சரி மேடம், நீங்க முதல்ல என்ன சொல்லணுமோ சொல்லுங்க, அப்புறம் பொறுமையா நான் சொல்றேன்.
பையன் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்கணும். நிச்சயத்தப்பவே அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேல வைர நெக்லஸ் போடணும் பொண்ணுக்கு. கார் ஒண்ணு பையன் பேர்ல இருக்கணும். தோட்டம் தரவு நிறைய இருக்கணும். பெரிய வீடு ஒண்ணு பையன் பேர்ல இருக்கணும்.
ஏங்க மேடம், நீங்க சொல்றதெல்லாம் பொண்ணு கல்யாணத்துக்கு போட்ட கண்டிஷனுங்களா?
அவ சின்ன பொண்ணு, அவளுக்கு இதெல்லாம் எங்க சார் தெரியும்? வெகுளியா வளர்த்திட்டோம் நாங்க. பெத்தவங்க நாங்க தான் பொண்ணு சௌரியமா என்ன பண்ணி வைக்கணுமோ அதை பண்ணி வைக்கணும். ஒரே பொண்ணு, ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்திட்டோம். போற வீட்டுல போய் அவ கஷ்டப்படக்கூடாது. அதனாலதான் நாங்களா பார்த்து இந்த மாதிரி கண்டிஷன் எல்லாம் போடுறோம்.
சரிங்க மேடம், நான் என்ன சொல்ல வர்றேன்னா.
இருங்க, நான் இன்னும் சொல்லி முடிக்கல.
இன்னும் முடிக்கலையா? சரி சொல்லுங்க.
என் பொண்ணுக்கு வாச தொளிச்சு கோலம் போட தெரியாது. அவ லீவ் நாள்ல எல்லாம் பத்து மணிக்கு மேலதான் எந்திரிப்பா. சமையல் எல்லாம் பண்ண தெரியாது. அவளுக்கு சேரீ கட்ட தெரியாது. எங்க போனாலும் சுடிதார் டாப்பு தான் போட்டு போவா. எந்த கண்டிஷனும் போடக்கூடாது.
சரிங்க மேடம், இப்ப நான் என்ன சொல்ல வர்றேன்னா.
இத பாருங்க, என் பொண்ணு ரொம்ப சுயமரியாதைக்காரி. யாரு கல்லையும் போய் விழுந்துட்டெல்லாம் இருக்க மாட்டா. இதுக்கெல்லாம் ஓகேனா என் பொண்ணு கல்யாண விஷயமா என் வீட்டுக்காரரை உங்ககிட்ட பேச சொல்றேன்.
என்ன மேடம் நீங்க பேசுனதே தலை சுத்துது, இனி வீட்டுக்காரர்கிட்ட வேற பேசணுமா?
அப்புறம் எதுக்கு என் பொண்ணு கல்யாண விஷயமா பேசணும்னு சொன்னீங்க?
என்ன எங்க மேம் பேச விட்டீங்க? நான் ஈரோடு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இன்ஸ்பெக்டர் பேசுறேன்.
போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தா எனக்கு எதுக்கு சார் கூப்பிட்டீங்க? ஏதோ ராங் நம்பரா பண்ணிட்டீங்க போல.
மேடம் நான் ராங் நம்பர்லாம் எதுவும் பண்ணல. உங்க பொண்ணு தண்ணி அடிச்சு ஊரை சுத்திட்டு இருக்கிறவன கோயில்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்ககிட்ட இருந்து பாதுகாப்பு வேணும்னு சொல்லி ஸ்டேஷன்ல வந்து கேக்குறாப்ல. அதுக்கு தான் உங்களுக்கு ஃபோன் பண்ண, சீக்கிரம் கிளம்பி வாங்க. மேடம் நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. முதல்ல திருந்த வேண்டியது பெத்தவங்க தான். தான் பொண்ணுக்கு திறமையான பையனா, ஒழுக்கமான பையனா, எந்த சூழ்நிலையிலையும் நம்ம பொண்ணை காப்பாத்துவானா அப்படிங்கறத மட்டும் பாருங்க. வசதி வாய்ப்பு, சொத்து, இதுகளை பார்த்து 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 உங்களோட பொண்ணு வாழ்க்கைய நீங்களே கெடுக்காதீங்க. பொண்ணுங்களை கோபுரத்துல உட்கார வைக்கிறதா நினைச்சு சாக்கடையில வீசிடாதீங்க மேடம். முதல்ல பெத்தவங்க மாறுங்க. ஒழுக்கமான பசங்க எவ்வளவு பேர், நிறைய பேர் இருக்காங்க. ஏன் உங்க பொண்ணுக்கே அவ்வளவு வரன்கள் வந்திருக்கு. ஆனா உங்களை மாதிரி பெத்தவங்க தான் சொத்து காசப்பட்டு பிள்ளைய வசதியா கொடுக்கணும்னு சொல்லி நல்ல வரன்களை எல்லாம் விட்டுட்டு குப்பமேட்டுல ஒண்டி பொண்ணுங்களை தள்ளுறீங்க. இனிமேலாவது திருந்துங்க மேடம்.